அடிமையின் உடம்பில் ரத்தம் இருக்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, பொறுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு
எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல்.
சொல்லிருக்காரா? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, ஒரு ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
வாழ்த்து.
ADMK கரண்ட் தலைவர்களுக்கு தான் எம்ஜிஆர் பாடி வச்சிருப்பார்.
ஓ.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடியையும் எடப்பாடியை சுத்தி இருக்கக்கூடிய bjb க்கு அடிமையான அனைத்து அமைச்சர்களையும் மக்கள் சக்தி தான் வீழ்த்தும்.
தான் உறுதி.
மக்கள் சக்தி வீழ்த்துச்சுன்னா AIADMK கண்டிப்பாக உயிர் தெல்லும்.
ம்.
அதிமுகவினுடைய உண்மையான எம்ஜிஆர் தொண்டர்கள், உண்மையான எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், உண்மையான எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள்,
ம். ம்.
இல்லை இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இவர்கள் அத்தனை பேருமே இன்னொரு முறை வீழ்த்தப்பட்டவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மீண்டும் எம்ஜிஆர் உயில்படி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்து தொண்டர்கள் மத்தியிலிருந்து நீதிமன்ற பார்வையின்படி, நீதிமன்றத்தினுடைய டைரக்ஷன் படி பொதுச் செயலாளர் தேர்தலை நடத்தி அந்த தேர்தலில் வெற்றி பெற்று வரக்கூடியவர்களால் மட்டும்தான் அதிமுகவை மீண்டெடுக்க முடியும்.